ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம YouTube channel U T O space T V Universal Temple Organization டிவிக்காக இன்றைக்கி நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது என்னென்னா, நான் இந்த வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நான் கேழ்வரகும் கேழ்வரகும் கம்பம் போட்டு நான் ரெண்டுத்தையுமே கழுவி அதுக்கப்புறமா அரித்து நாலஞ்சு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நான் காய வச்சிட்ருக்கேன். இதை நான் எதுக்கு நான் பண்ண போகிறேன்னா, கூழ் கூழ் அரைக்கிறதுக்காக நான் பண்ண போகிறேன். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோன்னா,
கூழ் இல்லை, கேழ்வரகு.
கேழ்வரகு இது வந்து எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கம்பும் சேர்த்து போடுவோம் கம்பும் சேர்த்து போடுவோம். மற்ற சிறுதானியங்கள் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுனால வெறும் கேழ்வரகு மட்டும் போடாத, கேழ்வரகு ப்ளஸ் கம்பம் கம்பு ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா இப்படி காய வச்சு அதுக்கப்புறமா இதை நம்ம மிஷினில் கொடுத்து நல்லா மாவாக்கி எப்போ ஒரு ரெண்டு கிளாஸோ ஒரு கிளாஸோ நம்ம வீட்டில் எத்தனை பேர் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி அந்த மாவை நல்லா கரைச்சி வச்சிடணும். கரைச்சி ஒரு ஒரு எயிட் ஹவர்ஸ் கிட்டத்தட்ட நல்லா புளிக்க வைக்கணும். நீங்கள் அதை ஒரு பாக்ஸில் நல்லா மூடி போட்டு இந்த மாவை அரைச்சிட்டு வந்த பிறகு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் நீங்கள் நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா, நல்லா கூழை வந்து இந்த தோசை மாவு பதத்துக்கு நீங்கள் கரைச்சி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த மாவு வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் கழித்து புளிச்சிருக்கும். புளிச்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தண்ணியை நல்லா ஒரு ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நீங்கள் எப்படி சாதம் வடிப்பீங்கல்ல அந்த மாதிரி குண்டானில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா பச்சரிசியை நல்லா கழுவி ஒரு ரெண்டு கிளாஸ் மாவுக்கு ஒரு ஒன்றரை கிளாஸு இல்லை ஒரு கிளாஸ் போடலாம் அரிசி போட்டு, உங்களுக்கே திட்டம் தெரியும் எவ்வளோ மாவுக்கு நம்ம எவ்வளோ போடணும் அப்படின்றத போட்டு அரிசி நல்லா கொதிக்க தண்ணி கொதிக்கும் போது பச்சரிசியை நல்லா கழுவி நம்ம அதில் போட்டுடணும். உலையில தண்ணியில் போட்டு சாதம் நல்லா வேகிற மாதிரியே சா வடிக்கிற மாதிரியே சா பச்சரிசி நல்லா வெந்த பிறகு நம்ம இதை புளிக்க வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாவு கேழ்வரகு கம்பு ரெண்டுத்தையும் அரைச்சி அந்த மாவை நம்ம என்ன பண்ணணும்னா போட்டு கையை அதில் எடுக்காத கலரிட்டே இருக்கணும். அப்படி நம்ம கலரிட்டே இருந்தோம்னா கூழ் ரெடி ஆகிடும். அதை நம்ம நல்லா தண்ணி தொட்டு அந்த பதத்தை தொட்டு தொட்டு பார்க்கணும். தொட்டு தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டலைன்னா கூழ் வெந்துருச்சு அப்படின்றது அர்த்தம். அதை நம்ம அப்படியே மூடி வச்சு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் இல்லை எயிட் ஹவர்ஸ் கழித்து நம்ம குடித்தோன்னா ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு சா உணவு. நம்ம காலையில் காலையில் ஒரு நிமிஷம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு அந்த மாதிரி சமயத்தில் இல்லை எப்போ வேணால் கூழ் குடிக்கலாம்.
கால் சுடுது.
இந்த வெயில் காலத்தில் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதனால் நீங்கள் கேழ்வரகு மாவாக நீங்கள் வாங்காமல் கேழ்வரகையும் கேழ்வரகு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணணும்னா கேழ்வரகு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கம்பு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கழுவி அதுக்கப்புறம் முதல்ல புடச்சிட்டேன்.
ஃபோன் கொடு.
புடச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா கழுவி அரைச்சிட்டேன். ஏன்னா சில சமயம் வந்து கல் இருக்கும், கல் இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லது கிடையாது. அந்த கல்லெல்லாம் அந்த தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அரிசி அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை அரைச்சிட்டு வந்து இன்றைக்கி கூழ் பண்ண போகிறேன். கூழ் ரெசிபி இன்னும் ரெண்டு நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் பண்ணுப்பா.